அண்ணா, எங்கேருந்து வந்திருக்கீங்க?
கோவை மத்திய மாவட்ட செயற்குழு உறுப்பினராக இருக்கேன் அமமுகவில். இன்று வந்து தளபதியோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தர் அவர்களுடைய தலைமையிலும் நமது ஒருங்கிணைப்பாளர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் கே. செங்கோட்டையன் அவர் தலைமையிலும் இணைந்துள்ளேன்.
கோயிலேருந்து இறங்கிருக்கீங்க.
ஆமாம்.
எப்படி இருக்கு ஏற்பாடுலாம்?
ஏற்பாடெல்லாம் மிக பிரமாதமாக இருக்குது. குறுகிய காலத்தில் அனுமதி கிடச்சிருந்தாலும் மிக சிறப்பாக நமது செங்கோட்டையன் அவர்கள் செஞ்சிருக்கார்.
உங்கள் கொங்கு மண்டலத்துக்கு வந்திருக்காரு.
ஆமாம்.
கரூரில் ஒரு மிகப்பெரிய விபத்தாயிடுச்சு. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் திறந்த வெளி இது இதான் முதல்.
இல்லை, கரூரில் மிகப்பெரிய விபத்து என்பது சொல்வது ஒரு இன்சிடென்ட் தான் சொல்ல முடியும். அது எப்படி வேணால் நம்ம எடுத்துக்கலாம். அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியிலும் கூட நிறைய விஷயங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதெல்லாம் மிக தவறானது. கூடிய விரைவில் இதுக்கு ஒரு நீதி கிடைக்கும். மக்கள் தளபதி என்றும் வெல்வார்.
இங்கே எப்படி இருக்கு பாதுகாப்பு? நீங்கள் பார்த்த வரைக்கும் அரங்கெல்லாம் எப்படி அமைச்சிருக்காங்க?
இங்கே இல்லை, தாராளமாக வரலாம்.
மக்கள் பாதுகாப்பாக வரலாமா?
அதாவது நமக்கு வசதி, ரோடு வசதி இருக்குது. நல்ல ஒரு சிறந்த ஒரு மைதானம். அதனால் ஒரு நல்ல சிறந்த ஒரு கட்டமைப்பு செய்திருக்கிறார் ஒருங்கிணைப்பாளர். அதனால் எந்தவித அமைப்பாளர் சிறப்பாக செய்து முடித்திருக்கிறார். அதனால் எந்தவித அச்சமும் செய்ய தேவையில்லை. பொதுமக்களாகியும் சரி, தொண்டர்களாகியும் சரி, வரலாம், தாராளமாக வரலாம்.
அச்சம் இல்லாமல் வரலான்றீங்க. இப்போ கோயம்புத்தூர்ல எப்படின்னு இருக்கு கட்சி?
கோயம்புத்தூரில் வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு தான் இருக்கிறது. அதாவது அதிமுக திமுக மாறி ஒரு மாற்றுக் கட்சி வரணும்னு மக்கள் விருப்பப்படுறாங்க. அது கண்டிப்பாக இந்த தேர்தல் நடைபெறும்.
இப்போ கொங்கு மண்டலத்தில் வெல்லுவாங்களா?
கொங்கு மண்டலத்தில் வெல்லக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன்னா மகளிருடைய மிகப்பெரிய சப்போர்ட்டு தளபதிக்கு இருக்குது.
ஆனால் எங்கே வந்திருக்கீங்க?
இப்போ விஜயோட மாநாட்டு பார்க்க வந்திருக்கோம். ஸோ மாநாட்டுக்கான ஏற்பாடெல்லாம் சூப்பராக இருக்குது. நாங்கள் திருப்பூர்லேருந்து வந்திருக்கோம். ஸோ நாளை கழிச்சு மாநாட்டுக்கு போகிறதுக்கு எனக்கு இன்றைக்கி ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஸோ இங்கே வந்து இந்த மாநாட்டை வந்து பார்க்கும்போது எல்லாமே வந்துட்டு ப்ரிப்பராக ரெடி பண்ணுறாங்க, நல்லா ரெடி பண்ணுறாங்க. பார்க்கும்போதே செம்மையாக இருக்குது. நிறையா பேர் வேலை பார்க்குறாங்க. நிறையா சேஃப்டியாகவும் செக்யூராகவும் இருக்கிற மாதிரி சூப்பராக வேலை பார்க்குறாங்க. கண்டிப்பாக ரொம்ப ஆர்வத்தோடய ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கும். விஜயை பார்க்க போகிறன்றதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு, ஸோ விஜயை பார்க்க போகிறதுக்கு இந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். சூப்பராக இருக்குது மாநாடு. ஏற்பாடெலாம் வந்துட்டு சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே வேலை செய்கிற ஆட்களை பார்த்தா எவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க, எவ்வளோ வந்துட்டு ஸோ ஆர்கனைஸாக இருக்குது. ஸோ நாங்கள் ரொம்ப எதிர்பார்ப்பாக இருக்கோம். கண்டிப்பாக நாங்கள் விஜயை பார்ப்போம். ஸோ எங்களுடைய ஓட்டு விஜய்க்கு தான்.
ஆனால் உங்கள் மாவட்டத்துக்கு வராரு இந்த ஈரோடுக்கு எப்படின்னு இருக்கு எதிர்பார்ப்பு? எப்படின்னு இருக்கு?
ரொம்ப எதிர்பார்ப்பாக இருக்குது. எப்படா அந்த 2 நாள், நாளைக்கு ஒரு நாள் எப்போ போகும்னு இருக்கு. ஸோ இன்றைக்கே விஜய் வருவாரா அப்படின்ற எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ 2 நாள்ன்ற போது ரொம்ப வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த செகண்டே விஜயை பார்க்கணும்னு அவ்வளோ ஆர்வமாக இருக்குது. நாங்கள் 2 நாளைக்கு முன்னாடியே வந்துட்டு இந்த இடத்த பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். அப்போ விஜய் வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் நாளைக்கு நைட்டே வர்றதா பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக நாங்கள் விஜயை பார்க்க ரொம்ப ஒரு எக்ஸைட்டடாக இருக்கோம்.
ஆனால் கரூருக்கு அப்புறம் இங்கே முதல் தடவை திறந்த வெளில தமிழ்நாட்டுக்குள்ளே, அதுவும் கரூர் மாவட்டம் பக்கத்து மாவட்டத்தில் நடக்குது. எப்படி பார்க்குறீங்க? பாதுகாப்பாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
சார் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். ஏன்னா அந்த ஒரு டைம் வந்துட்டு இந்த மிஸ்டேக் நடந்துருச்சு. கண்டிப்பாக அந்த டைம் அந்த மிஸ்டேக் நடக்காத மாதிரி ஸோ எங்கள் தலைவர் வந்துட்டு நிறைய ஏற்பாடோட பண்ணியிருப்பார். ஸோ இங்கே நடக்கிற வேலைகளை பார்க்கும்போது ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. ரொம்ப சேஃபாகவும் ரொம்ப செக்யூராகவும் மக்கள் வரும்போது சேஃப்டியாக போகிற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் தலைவர் விஜய் வந்துட்டு பார்த்து பார்த்து பண்ணுவார். பண்ணிட்டு இருக்காங்க. நாங்களும் வேலையை பார்த்துட்டு இருக்கோம்.
ஸோ எந்த மக்களுக்கும் எந்த பாதிப்பும் இல்லாமல் சூப்பராக அந்த மாநாடு நடக்குன்றதை இந்த இடத்துல நாங்கள் சொல்லிக்கிறோம். விஜய் ரசிகரை பயம் இல்லாமல் வரலாம், தைரியமாக வரலாம்.
பயம் இல்லாமல் வரலாமா மக்கள்?
ஏன்னா ஒரு டைம் நடந்த பிரச்சனை மறுபடியும் வராது. அது எங்கள் தலைவர் வந்து இடம் கொடுக்க மாட்டார். இந்த டைம் வர்ற மக்களுக்கு சேஃபாகவும் செக்யூராகவும் இந்த மாநாடு நடக்குன்றதை நான் தலைவர் சார்பாக கேட்டுக்கிறேன்.
ஆனால் தலைவர் முதலமைச்சர் ஆகிடுவாரா?
கண்டிப்பாக 2026 எங்கள் டிவிக்கு மட்டும்தான், அவருக்கு மட்டும்தான் இந்த வட்டம் ஓட்டு. அவர் தான் வந்து பெரிய இந்த ஆட்சியை பிடிக்க போகிறாரு. ஸோ ஆட்சியில் ஒரு மாற்றம் வரப்போது எங்கள் தலைவர் தான் ஆட்சியை பிடிக்க போகிறாரு. இதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ஆனால் உதயநிதி விசஸ் ஸ்டாலினா எப்படின்னு சொல்கிறீங்க?
ஸோ
உதயநிதி விசஸ் விஜய்னா?
விஜய் தான் வந்துட்டு என்னென்னா ஆட்சி வந்துட்டு நல்ல ஒரு திறமையாக இருக்கவங்கள மக்கள் நல்லா நல்ல நல்ல நலனுக்காக பார்க்குற மாதிரி இருக்கணும். ஒரு 20 கோடி ரூபா 200 கோடி ரூபா சம்பாதிக்கிற ஒரு படத்தை விட்டுட்டு இன்னைக்கு மக்களுக்கு சேவை செய்கிறதுக்காக வந்திருக்கிற நம்மளுடைய விஜயை நம்ம ஆதரிப்போம். ஒரு டைம் ஆட்சியை கொடுத்து பார்ப்போம், அடுத்து எப்படி நடக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக விஜய் மக்களுக்கு நிறைய செய்வார்ன்ற எதிர்பார்ப்போடு இருக்கும். கண்டிப்பாக இந்த வட்டம் விஜய் வந்தார் அப்படின்னா ஸோ தமிழ்நாட்டோட தலையெழுத்தே மாறுன்றதை 100% நம்புகிறோம்.
அரசியல் அனுபவம் இல்லாதவங்களுக்கு எப்படி ஆட்சியை கொடுக்குறதுன்னு கேட்குறாங்க.
கண்டிப்பாக அனுபவம் என்ன சார் அனுபவம்? மக்களுக்கு செய்ய மனசு இருந்தால் போதும். என்ன அனுபவத்தை வச்சு என்ன பண்ணுறது? அனுபவம் இருக்கவங்களா என்ன பண்ணிட்டாங்க? ஸோ அதனால வந்துட்டு இந்த டைம் விஜய் கொடுக்கும்போது கண்டிப்பாக வந்துட்டு விஜய் பெருசாக பண்ணுவார் அப்படின்ற எதிர்பார்ப்பு எல்லா மக்களுக்கும் இருக்குது. வரும்போது ஒருத்தர் இப்போ தான் ஜஸ்ட் now பார்த்தேன். பார்க்கும்போது அவர் ஸோ இன்னொரு கட்சியில் இருக்குன்னு சொன்னார். ஸோ ஒரு 200 கோடி ரூபாய் படத்தை விட்டுட்டு அரசியலுக்காக வராரு அப்படின்னா அது மக்களுக்கு ஏதாவது பண்ணணுன்ற ஒரு எதிர்பார்ப்போடு தான் வருவார் அப்படின்றத ஒரு ஜஸ்ட் now ஒருத்தர் சொல்கிறத நான் கேட்டு வந்திருக்கேன். இதே எண்ணம் தான் மக்கள்கிட்ட இருக்குது. அவ்வளோ கோடி சம்பாரித்த ஒரு நபர் அரசியலுக்கு வராருன்னா சும்மா வர மாட்டார். மக்களுக்கு ஏதாவது நான் செஞ்சுட்டு போனோம் அப்படின்றதுக்காக மக்களுக்காக வர்றவர் தான் விஜய். விஜய்க்கு ஆதரிப்போம், விஜய்க்கு ஓட்டு போடுவோம். அடுத்த தமிழகம் ஸோ டிவிகேக்கு மட்டும்தான் எந்த மாற்றமும் இல்லை.
உங்களுக்கு
நாங்கள் வந்து திருப்பூர்லேருந்து பார்க்கறக்காக வந்திருக்கோம். தளபதி பார்க்கறக்காக ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணுறோம்.
இப்போ 18ஆம் தேதி தான் வராரு, முன்னாடியே வந்துட்டீங்களா?
முன்னாடியே நாங்கள் டெய்லி டெய்லி வருவோம்.
காரணம்
தளபதி நான் 18ஆம் தேதி வராருன்னா நாங்கள் டெய்லி நேற்று வந்தோம், முந்தா நேற்று வந்தோம். டெய்லி இப்போ இங்கே வேலை எப்படி போயிட்டுருக்கு இதெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறக்காக நாங்கள் வந்தோம். டெய்லி வருவோம்.
எப்படிக்கா இருக்கீங்க?
இங்கே செம்மையாக பண்ணிகிட்ருக்காங்க. அண்ணன் செங்கோட்டை அண்ணன் சார்பில் நல்லா சிறப்பாக பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் நல்லா சிறப்பாக நடக்கும். இந்த மாதிரி மீட்டிங்கு நீ எந்த அளவுலையும் பார்க்க முடியாது. இதே மாதிரி நீ எல்லா பக்கமும் சிறப்பாக சேஃப்டியாக மக்களுக்கு ரொம்ப சேஃப்டியாக பாதுகாப்பாக பண்ணுவாங்க.
இந்த கூட்டம் ஒரு வரலாற்றில் இடம்பெறுமா?
கண்டிப்பாக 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 இடப்படும். அது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. தளபதிக்காக நாங்கள் இருக்கோம், எப்போவுமே இருக்கோம். எங்கே இருந்தாலும் நாங்கள் எல்லாருமே டீமாக எல்லாருமே போவோம். எதையும் நாங்கள் எதிர்பார்த்து வரலை. தளபதிக்காக மட்டும்தான், எங்கள் அண்ணனுக்காக மட்டும்தான். தளபதிங்கிறது அப்புறம் எங்கள் அண்ணனுக்காக மட்டும் மெயினாக. இன்னொன்று இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறது என்னென்னா, எல்லா மக்களும் 18ஆம் தேதி வரணும். பெண்கள் ஆண்கள் எல்லாருமே வரணும். எந்த ஒரு சின்ன பிரச்சனையும் இல்லாமல் சேஃப்டியாக வரணும், சேஃப்டியாக போகணும். தளபதிக்கு எந்த ஒரு கெட்ட பேரும் செங்கோட்டை அண்ணன் சார்பில் வரோம், எந்த ஒரு கெட்ட பேரும் வந்துடக்கூடாது. இனிமே எல்லாருமே சேஃப்டியாக வாங்க, சேஃப்டியாக போகணும். என்னோடது கண்டிப்பாக ரொம்ப இப்போ நாங்கள் வந்து காலையில் வந்து ஒரு 8 மணி இருக்கும்.
பாதுகாப்பாக இருக்குன்னு
இப்போ எங்களுக்கு டீ காஃபி எல்லாமே அவங்களே அரேஞ்ச் பண்ணி தராங்க. இப்போ தலைவர் எங்கேயோ போயிருக்காரு, இருங்க பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க.
பாதுகாப்பாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா பெண்களுக்கு எல்லாருக்கும்?
கண்டிப்பாக ரொம்ப பாதுகாப்பு, ரொம்ப பாதுகாப்பு.
இந்த ஆட்சி வந்தால் தான் பெண்களுக்கு அதிகமாக பாதுகாப்பே கிடைக்கும்.
இது மட்டும் இல்லை, ரொம்ப ரொம்ப பாதுகாப்பு.
அக்கா இப்போ வந்திருக்கீங்க,
நாங்கள் இங்கே விஜயமங்கலம் விஜய் இதுக்கு வந்திருக்கிறோம்.
எப்படிக்கா இருக்கு கூட்டு?
சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. சூப்பராக எல்லா பக்கம் செங்கோட்டையனை வந்து ஸ்டெப்பு ஸ்டெப்பாக போய் எல்லா பக்கமும் போய், ஏன் நீங்கள் வாங்க, ஸ்டெப்பு ஸ்டெப்பாக போய் எல்லா பக்கமும் போய் எல்லாம் கண்காணிச்சிட்டு சூப்பராக பண்ணிகிட்டு இருக்கிறார் செங்கோட்டையனை. தளபதி வர்றதுக்கு வேண்டிய தளபதி இங்கே வர்ற மாதிரி எங்கேயுமே இருக்காது. இனிமேல் வந்து அந்த அசம்பாவியமே நடக்காது. சூப்பராக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வந்து திருப்பூரில் வடக்கு மாவட்ட பாலண்ணன் குரூப்லேருந்து வர்றோம், பாலமுருகன் குரூப்லேருந்து வர்றோம். அவர் சூப்பராக பண்ணுறாரு. மாவட்ட தலைவர் பாலமுருகண்ணன் அருமையாக பண்ணிட்டு இருக்கிறாரு திருப்பூரில். அதே மாதிரி திருப்பூரில் இதே மாதிரி வரும். இதே மாதிரி வந்தாலும் எல்லாருமே நல்லா சேஃப்டியாக வந்துட்டு சேஃப்டியாக போகிற மாதிரி தான் இங்கேயும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. திருப்பூரில் வந்தாலும் நாங்கள் அந்த மாதிரி செய்வோம். பாலண்ணன் கூட சேர்ந்து நாங்கள் எல்லாருமே ஒத்துழைப்போம். நாங்கள் வந்து தளபதி வந்து போகும்போது இங்கே தான் இருப்போம்.
நன்றி
எல்லா லேடிஸ் எல்லாருமே இங்கே தான் இருப்போம். எந்த பிரச்சனையும் வராது. இங்கே கரூரில் நடந்த மாதிரி இங்கே அந்த மாதிரி நடக்காது.
நன்றி
அந்த மாதிரி நடக்கிறதுக்கு விடமாட்டோம். எங்கள் உயிரே போனாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி தளபதிக்கு வந்து நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போம். எங்கள் உயிர் போனாலும் பரவாயில்ல, அவர் நல்லா இருக்கணும், அவர் சேஃப்டியாக இருக்கணும். அதுதான். அதுக்கு தான் நாங்கள் வந்து டெய்லியும் வர்றோம், டெய்லியும் போயிட்டுருக்குறோம். காலையில் வர்றோம், சாயந்தரமும் இருக்கிறோம், போகிறோம். செங்கோட்டையனா சூப்பராக பண்ணிகிட்டு இருக்கிறாரு இந்த பக்கம். அதனால பிரச்சனை இல்லை. எல்லா பெண்களுக்கு வந்து பெண்கள் எல்லாம் வருவாங்க. இப்போ நாங்கள் மட்டும்தான் வந்திருக்கிறோம். இன்னும் மகளிரில்.
அக்கா. எங்கக்கா வந்திருக்கீங்க?
நான் வந்து விஜயோட பரப்புரைக்காக வந்திருக்கேங்க.
இங்க முன்னாடியே வந்திருக்கீங்க, ஏன்க்கா காரணம்?
விஜயோட தளபதி ஃபேன் நான். அதனால சின்ன பிள்ளையிலேருந்தே எனக்கு விஜய் பார்க்கணும்னு ஆசை. அதனால நான் முன்னாடியே வந்துட்டேன்.
இங்க வந்துட்டு எப்படிக்கா இருக்கு ஏற்பாடெல்லாம்?
ஆமாம், ஏற்பாடெலாம் நல்லா பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. இப்போதான் செங்கோட்டையன் வந்துட்டு போயிருக்காரு. அந்த சாரை பார்க்கலான்னு பார்த்தாச்சு. கார்லேயே வந்து நான் பார்த்துட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பாதுகாப்பா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக பாதுகாப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
இங்க நம்பி வரலாமா மக்கள்?
கண்டிப்பாக நம்பி வரலாம். எல்லா ஏற்பாடுமே பயங்கரமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால இது ரொம்பவே பாதுகாப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நன்றிக்கா.
ஓகே.
அக்கா எங்க வந்திருக்கீங்க? இங்க
விஜயமங்கலம் மாநாடுங்க, ஈரோடு மாவட்டம்.
இங்க
செங்கோட்டையன் தலைமையில் சாரில் சிறப்பாக நல்ல பாதுகாப்போடு நல்லா போயிட்டுருக்குதுங்க. இன்னும் மக்கள் வந்து கரூரை நினச்சி பயப்படவே வேண்டாங்க. புதுச்சேரி இறங்கியிருக்கிறாரு, களம் இறங்கியிருக்கிறாரு. அதே மாதிரி இங்கேயும் பாதுகாப்பு கொடுப்பாருங்க. சிறப்பாக நம்பி வரலாங்க. எல்லா மக்களும் நம்பி 26க்கு தளபதி சாரு சிஎம் சாராக வரணும் அப்படின்னு சொல்லி மனமார்ந்த கேட்குறேங்க.
எப்படி இருக்கு ஏற்பாடெல்லாம்? இங்க பாதுகாப்பு இருக்கா? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு தோணுதா உங்களுக்கு?
செங்கோட்டையன் தலைமை சாரில் எல்லா பெண்களும் நம்பி வரலாங்க. தளபதி சாரு வருவாருன்றதுக்காக சிறப்பு ஏற்பாடுகள் நடந்திருக்குது. அதே மாதிரி போலீஸ் பாதுகாப்போட நடைபெறும் நம்பிக்கை இருக்குதுங்க. நம்பி வரலாங்க
இடம்லாம் எப்படிக்கா இருக்கு? இடத்துல பாதுகாப்பு பணிகள்லாம் எப்படி நடந்துட்டு இருக்கு? இங்க எப்படி அரங்கெல்லாம் எப்படி அமைச்சிருக்காங்க?
சார். நல்லா பாதுகாப்பு போயிட்டு இருக்குதுங்க. நல்ல ஏற்பாடு சிறப்பாக இந்த விஜய் இந்த புதுச்சேரி மதுரை மாநாடு வர நல்லா அதே மாதிரி நல்லா பிரம்மாண்டமாக போயிட்டு இருக்குதுங்க. சிறப்பாக இருக்குதுங்க.
சிறப்பா இருக்கு.
நம்பி வரலாங்க எல்லா மக்களும். எந்த கரூரை நினச்சி யாரும் பயப்படவே வேண்டாங்க. அதுக்கப்புறம் புதுச்சேரி இறங்கி நல்லா பாதுகாப்பு கொடுத்துருக்குறாங்க. இன்னும் சிறப்பாக இருக்குங்க.
நம்பி வரலாம். மக்கள் வந்து பாதுகாப்போடு வரும்.
அக்கா, எங்கேக்கா வந்திருக்கீங்க?
நாங்கள் இங்கே tvk மாநாடு இது பார்க்கலான்னு வந்திருக்கோம்.
எப்படிக்கா இருக்கு இங்கே ஏற்பாடுலாம்? எப்படிக்கா இருக்குது? பொதுமக்கள் நம்பி வரலாமா? பாதுகாப்பாக இருக்குமா?
கண்டிப்பாக வரலாம், எல்லாருமே வந்து கலந்துக்கணும். ஏற்பாடெல்லாம் நல்லா நீட்டாக எல்லாம் பண்ணியிருக்காங்க.
இப்போ யாருக்கா பார்த்தீங்க?
சார், நான் புஸ்லி ஆனந்த் சாரையும் செங்கோட்டையன் சாரும் பார்த்தேங்க.
பார்த்தீங்களா?
ஆ.
என்னக்கா சொன்னாங்க?
எல்லாம் நீட்டாக எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஏற்பாடெலாம் நல்லா இதாக இருக்குது.
விஜய் நாளைக்கு வரது உங்கள் ஊருக்கு வராரு, எப்படி இருக்கா இருக்கு?
ரொம்ப உற்சாகமாக இருக்குது. வந்து பார்க்கணுன்னு ஒரு ஆர்வத்தில் இருக்கோம். எல்லோரும் பாதுகாப்பாக வந்துட்டு பாதுகாப்பாக போகணும்.
எந்த அளவுக்கு எதிர்பார்க்கீங்க விஜய்?
ரொம்ப எதிர்பார்த்துட்ருக்கோம். ரொம்ப எல்லாம் பாதுகாப்போட எல்லாம் சேஃப்டியாக வந்துட்டு சேஃப்டியாக போகணும்னு நினைக்கிறோம்.
கரூருக்கு அப்புறம் திறந்த வெளியில் தமிழ்நாட்டுக்குள்ளே இதான் முதல் கூட்டம், எப்படி இருக்கு?
முதல் கூட்டம் அது எங்கள் ஈரோட்டில் நடக்கிறதே எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
அக்கா, விஜய் அரசியல் ஈரோட்டுக்கு தேவையா?
கண்டிப்பாக தேவை.
இங்கே என்னென்னக்கா பண்ணணும்னு நினைக்கிறீங்க விஜய்?
சார் வந்து எல்லாத்தையும் மாற்றணும் புதுசாக. அதனால் நிறைய எதிர்பார்த்துட்ருக்கோம்.
எல்லாமே மாற்றணுன்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
விஜய் கண்டிப்பாக வரணுன்றீங்க விஜய் ஈரோடுக்கு.
கண்டிப்பாக வருவார். கண்டிப்பாக வர வைப்போங்க நாங்கள் ஈரோட்டில் எல்லாருமே.
இப்போ ஏன் இங்கே வந்திருக்கீங்க?
சார், நாங்கள் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வந்தேங்க. இதுக்கு கண்டிப்பாக மாநாட்டுக்கு வரணும்னு நினச்சோம். சரி, வாங்க பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கேங்க சார்.
எப்படிண்ணா இருக்கு விஜய் வருகை உங்களுக்கு எதிர்பார்ப்பு?
பயங்கரமாக தான் இருக்குங்க சார்.
பயமா இருக்கு.
ம்.
இங்கே பாதுகாப்பு பணியெல்லாம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேங்க.
நல்லா தான் இருக்கும்.
ம்.
மக்கள் பாதுகாப்போட வரலாமா?
வரலாங்க, கண்டிப்பாக வரலாம். வந்து தானே ஆகணுங்க.
விஜய்க்கு யார் யார் ஈரோட்டுக்கு விஜய் அரசியல் தேவைப்படுதா?
கண்டிப்பாக தேவைப்படுது. கொங்கு மண்டலத்துக்கே தேவைப்படுதுங்க விஜய் அரசியல்.
கொங்கு மண்டலத்தில் எப்படிண்ணா இருக்கு கட்சி? விஜய் பற்றி என்ன சொல்றாங்க?
சார், விஜய்க்கு தான் ஆதரவு பயங்கரமாக இருக்குங்க சார்.
அது மாதிரி இருக்கு.
ம்.
வெற்றி பெறுவாரண்ணா கொங்கு மண்டலத்தில்?
கண்டிப்பாக வெற்றி பெறுவார்.
கரூருக்கு அப்புறம் திறந்த வெளியில தமிழ்நாட்டுக்குள்ள முதல் முதல்ல இந்த கூட்டம் தான் போடுறாரு. இது எப்படி அமையணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சிறப்பாக இருக்குங்க. கண்டிப்பாக ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப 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 சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு ஆட்சியும் இல்லாமல் எங்கள் தளபதி ஆட்சி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லாருமே துணிஞ்சு வரலாம், வரணும். இப்போ வீட்டில் இருக்கிற எல்லா மக்களும் வெயிட்டிங்கில் இருக்காங்க, கண்டிப்பாக வருவாங்க.
இங்கேயும் பாண்டிச்சேரி மாதிரியே பாதுகாப்பு இருக்கும்.
அக்கா, மக்கள் வந்து அந்த கரூரில் நடந்த சம்பவத்தில் ரொம்ப மன அழுத்தத்தில் இருப்பாங்க. அதை தாண்டி இங்கே வரணும்னு நினைக்கிறீங்களா?
அது வந்து
அது முடிஞ்சு போன விஷயம். அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி விஷயம் நடந்திருக்குது.
அது வந்து பல இதனால உங்களுக்கு தெரியும், நாங்கள் சொல்ல வேண்டியதில்லை யாருனால அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதை நாங்கள் வெளிப்படுத்த விரும்பலை. இனிமே வரவங்க வந்து அதை பயந்துட்டுலாம் நாங்கள் இருக்க போகிறது கிடையாது. எங்கள் அண்ணனுக்காக நாங்கள் வருவோம், எங்கே போனாலும் சரி. எங்கள் அண்ணனுக்காக முன்கூட்டி, எங்கள் அண்ணன் நாளான்னைக்கு தான் வராரு, நாங்களாம் இன்றைக்கே வந்துட்டோம், டெய்லி வருவோம்.
முந்தா நாள்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கிறோம் டெய்லி.
ஆனால் அக்கா, இப்போ செங்கோட்டை என்ன வந்திருக்காரு, அதுக்கப்புறம் எப்படிக்கா இருக்கு இங்கே கொங்கு மண்டலத்தில்?
சிறப்பாக இருக்குது. தீபாவளிக்கு அப்புறம் தீபாவளி வந்து நார்மல் தீபாவளி, இது வந்து மெயினான தீபாவளி எங்களுக்கு. நாங்கள் திருப்பூர்லேருந்து வரோங்க. இது வந்து எங்களுக்கு தீபாவளி. செங்கோட்டையனை பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அம்மா காலத்துலேருந்து அண்ணன் இருக்கார், எங்களுக்கெல்லாம் தெரியாது. நாங்களாம் இப்போ வரவங்க தான், எங்களுக்கெல்லாம் அதை பற்றி தெரியாது. ஆனால் அவங்கள தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் அவங்க கூட ஆர்வமாக இது பண்ணுறதுக்காக பார்க்கணும், அவர் கூட ஃபோட்டோ எடுத்துக்கணுங்கிறதுக்காக வந்திருக்கோம். இப்போ வந்திருக்காரு, வெளியில் போயிருக்காரு, வரேன்னு சொல்லியிருக்கா. அப்படி சிறப்பாக இருக்குது.
கட்சி எப்படிக்கா இருக்கு கொங்கு மண்டலத்தில்?
தளபதி கட்சின்னா கட்சி தான், வேற 2026 தளபதி கட்சியை தவிர வேற எந்த ஒரு கட்சி இருக்காது. நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். நாங்கள் திருப்பூர் மாவட்டத்தில் எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் வந்து நாங்கள் திருப்பூர் அது என்னது எஸ் பாலமுருகன்.
இருங்க, திருப்பூர் பேசு.
எஸ் பாலமுருகன் தலைமையிலேருந்து நாங்கள் வரோம். அவங்க இதில் இருந்து வரோம், இதிலிருந்து வரோம். நாங்கள் வந்து உறுப்பினர் சேர்க்கையில் இருக்கோங்க, சரிங்களா? ஆனால் வந்து எல்லாருமே திருப்பூர் மாவட்டம், திருப்பூர், கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டத்தில் எல்லாருமே தளபதிக்கு மட்டும்தான். வேறு எந்த ஒரு கட்சிக்கு நான்லாம் எந்த ஒரு கட்சிக்கு இறங்குனது கிடையாது. தளபதிங்கிறதுக்காக தான் காலையிலே கிளம்பி வந்துட்டேன். வேலைக்கு கூட இன்னைக்கு போகல. இன்னைக்கு பார்த்துட்டு இவன் வேலை எப்படி போயிட்டுருக்கு அப்படி என்னன்னு பார்த்துட்டு வர்றதுக்காக மட்டுமே வந்திருக்கோம். வேறு எதுக்காகவும் கிடையாது. இதை மற்ற கூட்டத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த இது கொடுக்குறாங்க, அது கொடுக்குறாங்க, துணி கொடுக்குறாங்க அப்படிலாம் கிடையாது. எங்கள் அண்ணன் பாலண்ணன், செங்கோட்டையன் அண்ணன், தளபதி அண்ணன், வேறு யாருக்காகவும் கிடையாது. நாங்கள் மெயினாக அவங்களுக்காக மட்டும்தான் வருவோம். இன்னும் வருவோம், இன்னும் கூட்டம் இருக்குது. நாளைக்கு வருவோம். நாளான்னைக்கு 18ஆம் தேதி வியாழக்கிழமை வெடிக்கால் 5 மணிக்கெல்லாம் இங்கே ரீச் ஆயிடுவோம். நீங்கள் தாராளமாக எங்களை பார்க்கலாம். எல்லா வர மக்களும் தயவு செய்து சேஃப்டியாக வரணும், சேஃப்டியாக போகணும், பாதுகாப்பாக இருக்கணும்.